சுஜாதா சுஜி வாங்க, குட் மார்னிங், காலை வணக்கம். இன்னைக்கு சனிக்கிழமை, பெருமாளை அனுமாரையெல்லாம் வணங்கக்கூடிய நாள். இன்றைக்கி நீங்கள் அனுமாரை வந்து உங்களால் முடிஞ்ச அளவு 11 சுற்று 21 சுற்று இன்னும் சுற்றி வந்தால் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும், ராகு தோஷங்கள் விலகும், சனி பிரீதி கிடைக்கும், சனி பகவானுடைய அருள் கிடைக்கும். தவறாமல் கும்பிடுங்க. கண்ணுக்கு நேற்று மருந்து ஊற்ற மறந்துட்டேன், அது வேறு எரிச்சல் எடுக்கும். ஒருத்தருடைய உடல்நிலை ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். சுந்தர காண்டம் படித்தால் சோதனை தீர்க்க வருவார். நீங்கள் கஷ்டம் கஷ்டம்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சுந்தர காண்டத்தை கைப்பிரதியாக அடித்து, நீங்கள் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் கைப்பிரதியை அடித்து அனுமன் சன்னதியிலிருந்து சனிக்கிழமை தோறும் அங்கே வரப்போகிற பக்தர்களுக்கு தானம் செஞ்சு, ஆஞ்சநேயா எனக்கு இந்த கஷ்டம் தீரட்டையான்னு வேண்டுனீங்கன்னா தன்னால் நடக்கும். தடைப்பட்ட திருமணம், தடைப்பட்டுக்கிட்டு இருக்கிற வேலை வாய்ப்பு, குழந்தை பேர், சொத்து முடிக்க எந்த காரியம் ஆகணுமோ அதுக்கு நீங்கள் வேண்டிக்கிட்டு இப்படி சுந்தர காண்டத்தை தானம் கொடுக்கலாம். தானம் கொடுத்தீங்கன்னா அந்த காரியம் நடக்கும். உங்கள் வீட்டு பூஜை செல்ஃபுலையும் சுந்தரகாண்டம் புஸ்தகத்தை புத்தக கடையில் வாங்கி செல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு பூ போட்டு ஊதுபத்தி காட்டி வணங்கலாம்.